Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க, தோ-, தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க பவானிசாகர் தொகுதி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பவானிசாகர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த எலெக்ஷன்ல இந்த இடத்துல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்று இந்த இடத்துல அவங்க தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்தபடியா திமுக இந்த இடத்துல மூன்று முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து சிபிஐ இந்த இடத்துல ஒரு தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுகவோட கூட்டணியிலிருந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அவங்க இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்தது பவானிசாகரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முறை தேர்தலில் எட்டு முறை அதிமுகவும், மூன்று முறை திமுகவும், ஒரு முறை சிபிஐ அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பவானிசாகர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரு தேர்தல்களை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இரு தேர்தல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. அவர் எண்பத்தி மூணாயிரத்தி ஆறு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொன் ஒன்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர் சத்யா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மக்கள் நல கூட்டணி சார்பாக கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தான் இந்த இடத்துல போட்டி போட்டிருக்காங்க. பி எல் சுந்தரம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் பதினாலு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவங்க பிடிச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பாஜக சார்பில் இந்த இடத்துல பழனிசாமி என்ஆர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் ஒண்ணு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த இடத்துல அதிமுக தான் இந்த, இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ அதிமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தோரு வாக்குகளும் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு பேர் வந்து ஏ பண்ணாரி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தோரு வாக்குகளும் ஐம்பது சதவீதமும் பெற்று கரெக்டா இந்த இடத்துல அவரு இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கூட்டணிக்கு அலோகேட் பண்ண இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா திமுக கூட்டணியில் இருந்த சிபிஐ இந்த இடத்துல எண்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் அதே பி எல் சுந்தரம் போட்டியிட்டு இந்த இடத்துல நாற்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதம் வாங்கி தோல்வி அடைஞ்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினேழு வாக்குகளும் நாலு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவரு பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா பவானிசாகர் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக சார்பில் இந்த இடத்துல அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீதமும் பெற்று அந்த இந்த இடத்துல வந்து அந்த நீலகிரி தொகுதியை கைவிட்டது, நீலகிரி தொகுதியை இவங்க இழந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில நீலகிரி தொகுதியே தான் இந்த பவானிசாகர் உள்ளடக்கம். அந்த வகையில அதிமுக ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நாற்பது வாக்குகள் நாற்பத்தொன்பது புள்ளி முப்பத்தொன்பது சதவீதம் பெற்று மிகப்பெரிய வெற்றியை மக்களவைத் தேர்தலில், அதாவது லோக்சபால நீங்க வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு வாக்குகளும் நாலு புள்ளி எட்டு எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் சத மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு தேர்தலில் மிக சுவாரஸ்யமா அதிமுக அந்த இடத்துல தனித்து போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரியே. அந்த வகையில பாக்குறப்ப இந்த தொகுதியில ஐம்பத்தோராயிரத்தி நூத்தி ஐம்பத்தொன்பது வாக்குகளும் இருபத்தி நாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் அதிமுகவால பெற முடிஞ்சது. ஆனாலும் இந்த தொகுதியை அவங்க கைவிட்டதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க ஒருவேளை அலைன்ஸ்ல இருந்தாங்க அப்படின்னாலும் பக்கமா வந்து இந்த தொகுதியை இழக்கிறதுக்கு நேரிட்டிருக்கலாம். ஏன்னா ஆராசா அப்படிங்கிறவர் வந்து ஒரு எம்பி இருக்காரு திமுகல. அவர் வந்து மிகப்பெரிய திமுகவோட செயலாளர்கள்ல ஒருத்தர். அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல அவர் வெற்றி பெறுங்கிறது சுலபமா போயிடுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அதி திமுக தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி அந்த தொகுதியை இவங்க கைப்பற்றிக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா என்டிஏ சார்பில் இந்த இடத்துல முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளும் பதினேழு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை இவங்க பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று நாலாம் இடத்தை இங்க பிடிச்சிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பவானி பவானிசாகர் தொகுதி தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி நாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல ஒரு அப்நார்மலான டிஜிட்ஸை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. சட்டப்பேரவை தேர்தல்னா ஒரு மாதிரி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல்னா ஒரு மாதிரி இவங்களுக்கு பர்சன்டேஜ் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவங்க கூட்டணி இல்லாம இருந்ததுங்கிறது குறிப்பிட்ட. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு புள்ளி பத்தாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தொன்பது புள்ளி முப்பத்தொன்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி மூணு புள்ளி எண்பத்தெட்டாகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து பண்ணாரி தொகுதி பவானிசாகர் தொகுதியில இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் பொறுத்த மட்டும் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒண்ணு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு புள்ளி எண்பத்தெட்டாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு புள்ளி பத்தாகவும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல இவங்க நாலு பர்சன்ட் வாக்குகள் வச்சிருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு உறுதிப்பட தெரியுது. அடுத்து பவானிசாகர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பாக்குறப்போ இந்த இடத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்காளர்கள் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு பேரும், பெண்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியிலையும் பெண்கள் அதிகமா இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள்ங்கிறவங்க இருபத்தி ரெண்டு சத இருபத்தி ரெண்டு பேர் இங்க வந்து இங்க இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு ஆண்களும் நாற்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தாறு ஆண்களும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஆறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க இருபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி ஒரு ஆண்களும் முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அந்த அடிப்படையில் பார்த்தா அப்படின்னா மிடில் ஏஜஸும் யங் ஏஜஸும் சேர்த்து இந்த இடத்துல அறுபது பர்சன்ட் வாக்காளர்களாக இந்த எண்பது பர்சன்ட், அதாவது எண்பது பர்சன்ட் பக்கமாக அவங்க எழுபது பர்சன்ட் பக்கமாக அவங்க இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஸோ அவங்கள டார்கெட் வைக்கிறது தான் இந்த தொகுதியோட வாக்காளர்களோட வேலைகளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பவானிசாகர் தொகுதி வாக்கு சதவீதம்னு பார்த்துட்டோம் அப்படின்னா எட்டு தேர்தல்களில் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறில் எழுபத்தஞ்சு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறில் எண்பத்தொன்று புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தொம்போது புள்ளி எண்பது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கிறதுங்கிறது நம்மளோட ஹிஸ்ட்ரி காட்டுது. அந்த வகையில் இந்த டேட்டாவை பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் எண்பத்தொன்று புள்ளி பத்தா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது நூறு பர்சன்டாக மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக பவானிசேகர் தொகுதி மக்கள் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து திம்ப மலைப்பகுதி அந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையை சார்ந்த தொகுதி அப்படிங்கிறதுனால நிறைய இடத்துல எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய சவால்களை சந்திச்சு தான் இந்த இடத்துல அந்த ஓட் போல் பண்ணுறதுக்கே போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் எலெக்ஷன் கமிஷனோட டெடிக்கேஷனுக்கு இது பாராட்டுகளுக்காக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது பவானிசேகர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் அதிமுக முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும் எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதமும் பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வச்சிருக்காங்க. ஆனா அது வெற்றி பெறும் நோக்கில் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் அது உதிர்ச்சி உறுதியா தெரியுது. ஸோ நாம் தமிழர் வந்து இந்த இடத்துல கூட்டணி வச்சாங்க அப்படின்னா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கம்யூனிஸ்டுக்கெல்லாம் இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற சிபிஐ சிபிஎம்க்கெல்லாம் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறத நம்ம பார்த்த மக்கள் நல கூட்டணியிலேயே. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப நாம் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பண்ண போகுதுன்னு பொறுமையாக பார்க்கலாம், பொறுமையாக பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தொகுதியில பதினஞ்சு புள்ளி நாற்பது சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நம்புறேன். அந்த வகையில முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதும் டிக்ரீஸ் பண்றதும் அந்தந்த கழக செயலாளர்களை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிறதுல நம்ம உறுதிப்பட தெரிவிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக மட்டும்தான் இணைஞ்சிருக்காங்க. அடுத்தது பாமக, தேமுதிக, தமிழ மாநில தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா இந்த தொகுதியில முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அதிமுகவுக்கு இந்த தொகுதியில முப்பத்தி அஞ்சு சதவீதம் பக்கமா முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் பக்கமா அதிமுகவுக்கு பலு இருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ அதிமுகவுக்கு இது சோலோவா இருந்தாலும் இந்த தொகுதியை அவங்க பக்கமா நெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் அதிமுக கூட்டணி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால உறுதியா பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிபிஐ, சிபிஎம், இந்திய தேசிய காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம், மத்தி மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, விசிகா போன்ற கட்சிகள்லாம் இந்த இடத்துல பலம் வாய்ந்த கூட்டணிகள் இங்கே இருந்தாலும் முப்பத்தாறு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமாக இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிமுகவுக்கு இந்த இடத்துல ஒரு நிலையான வாக்கு வங்கி இருக்கிறத நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில், அதுக்கு முன்னாடி தேர்தல்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த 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 தொடர்ச்சி அப்படியே தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு இந்த வாக்காளர்களை பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க தண்ணியை தனி நாங்கள் தனியாக தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிறதுல அந்த உறுதிப்பாடோட இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலைப்பாடுகள் அதே மாதிரி இருக்க காரணத்தினால ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி வாங்குறதுக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து திமுகவோட நாங்கள் எப்பயும் சேர மாட்டோம், காங்கிரஸோட சேர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான நோக்கத்துல தான் அந்த கட்சியை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில பார்க்குறப்ப கூட்டணி இது கட்சிகள்லாம் இங்கே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ நாம் தமிழர் சிங்கிளா இந்த இடத்துல ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது தமிழக வெற்றி கழகம் வந்து புதுசாக வந்திருந்தாலும் அவங்களோட டேட்டாஸ் எல்லாம் எங்கேயுமே இல்லாத காரணத்தினால பவானிசேகர் அவங்களோட வெப்சைட்லேயே பவானிசேகரில் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறிப்பிட்ட அளவு நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்க காரணத்தினால இருக்கிற ஏஜ் வைஸ் கேட்டகரியை வச்சு நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில் பாஞ்சு புள்ளி நாற்பது சதவீதம் வந்து வாக்குகள் வந்து அவங்களுக்கு பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை அதுக்கு மீறி வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகள்லாம் இருக்க பண்ற வேலைகளை பொறுத்து கண்டிப்பாக இந்த இடத்துல அவங்களுக்கு ஓட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இதை எதுவும் பண்ணாமல் போயிட்டாலும் இந்த இடத்துல டிக்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மலைப்பாங்கான இடம் அப்படிங்கிற காரணத்தினால இதை வந்து நம்ம சரியா வளமா சரிவளமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா வனப்பகுதியை பொறுத்தளவுக்கு வனப்பகுதியை காக்கிற மாதிரி எந்த திட்டங்கள் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த இடத்துல சப்போர்ட் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம நம்பலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் ஒவ்வொரு சே எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளால வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சி அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம் மக்களே. பாய்.